என்ன அப்படின்னா, வர்க்கம் அப்படிங்கிறது என்னது? இரண்டு. நம்ம வந்து ஆறாம் கிளாஸு இல்லை நம்ம நம்ம படிச்சிருப்போம் வர்க்கம் அப்படின்றத பற்றி. அந்த வர்க்கம்ங்கிறது என்ன? இரண்டு. சரி, இது என்ன புள்ளி? வர்க்க புள்ளி அப்படின்னா, அதாவது எந்த ஒரு செயலும் அதன் தோற்றமும் சரி அதனுடைய முடிவும் பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியிலிருந்தான் தொடங்குகிறது. இதனை யாரும் மறுக்க முடியாது. ஒன்று. சார், அதென்ன வர்க்கம்? வர்க்கம்ன்றது பார்த்தீங்கன்னா இரண்டு செயல்கள் ஒன்றிணைந்து தான் ஓர் புதிய செயலை உருவாக்குகிறது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஓர் ஓசை வரணும் அப்படின்னா இரண்டு கைகள் தட்ட வேண்டும். இப்படி தட்டும் பொழுது ஓசை வரும் இல்லையா? வெறும் கையை நம்ம வீசும் பொழுது எந்த ஓசையும் வர வாய்ப்பில்லை. சரி, இது போலத்தான் இன்னும் இன்னும் ஆழ்ந்து நாம் பார்க்கும் பொழுது ஓர் ஆணும் பெண்ணும் இணைந்து அந்த இல்லறத்தில் ஈடுபட்டு ஆணானவன் தன்னுடைய விந்தையும் பெண்ணானவள் தன்னுடைய அண்டத்தையும் இணைக்கும் பொழுது ஓர் கருவானது உருவாகிறது. இதுதான் இரண்டு. இதுதான் அகரமும் உகரமும் அப்படின்னு சொல்வது. அகரம் உகரம் என்பது இன்னும் ஆன்மீகத்தின் ஆழ்ந்த நிலை. இதை நான் வரும் காலங்கள் சொல்கிறேன். எடுத்துக்காட்டு சொன்னேன். அந்த வர்க்கம் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு இந்த இரண்டு செயல்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுதான் ஆதியும் அந்தத்தையும் கணிக்க வல்லது. வர்க்கம்ங்கிறது என்ன? ஆதியும் அந்தத்தையும் கணிக்க வல்லது. ஓர் செயலின் தோற்றம் எங்கிருந்து தோன்றினது, ஓர் செயலின் முடிவு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வர்க்க புள்ளி சாஸ்திரத்தின் ஒரு முறை.